Praise the Lord. பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட ஒரு சிறிய சிந்தனைகளோடு நம்முடைய உறவுகளாய் இருக்கட்டும், நம்முடைய நண்பர்களாய் இருக்கட்டும், நம்முடைய பிள்ளைகளாய் இருக்கட்டும், அல்லது நம்மளுடைய பெற்றோராய் இருக்கட்டும், எல்லோரும் கடைசி வரையிலும் நம்மோடு கூட இருந்து நம்மளுடைய மனம் கோணாதபடிக்கு யாராலையும் நடந்து கொள்ள முடியாது. இப்படிப்பட்ட சூழலிலே இருக்கிற நமக்கு ஒருவர் கடைசி வரையிலும் இருக்கிறார் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் சொல்லுகிறார், மத்தேயு 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே, இதோ உலகம் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு எத்தனை உறவுகள் இருந்தாலும் கடைசி பரியந்தம் இருப்பவர் ஒருவர், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. God bless you. கர்த்தர் நம் அனைவரை வழி நடத்துவாராக. ஆமென்.